Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வது உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சுதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்க அனைத்து உறவுகளும் நிச்சயம் வெல்வீங்கன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். வாழ்க்கை ஒரு முறை, வாழ்வதும் ஒரு முறை. என்று இருப்போம் அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாம இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறதுனால இருக்கும் வரை அன்புடன், பண்புடன், நேசத்துடன் வாழ்வோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு உமா மகேஸ்வரி, மெட்டி ஒலி சீரியல்ல நடித்த சீரியல் நடிகை உமா மகேஸ்வரி. விஜய் என்கின்ற கதாபாத்திரத்தில் நாம் எல்லார் மனதையும் கவர்ந்த விஜய் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுடைய நினைவை பகிர்ந்துக்கிற விதமா இந்த நிகழ்ச்சி அமையட்டும். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது வந்து தன்னம்பிக்கைக்காகவும் நம்மளுடைய வாழ்வு முடிய போற வாழ்வு இருக்கக்கூடிய நாட்கள்ல எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்படுகிற ஒரு நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். உமா மகேஸ்வரி இருக்கீங்களா? ஹாய், வணக்கம். மெட்டிஒலி உமா மகேஸ்வரி இருக்கீங்களா? ஹாய், வணக்கம். மெட்டிஒலி உமா மகேஸ்வரி இருக்கீங்களா? உங்கள் ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம். மெட்டிஒலி உமா மகேஸ்வரி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இறுதியா அது சொல்ல முடியாம போயிருக்கும். அது என்ன விஷயமா இருக்கும்? யார்கிட்ட சொல்லணும்? இறுதியாக நீங்க சொல்ல ஆசைப்பட்ட விஷயம் என்ன விஷயம்? உங்களுடைய இறப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய இறப்புக்கு இந்த தான் காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய இறப்புக்கு என்னதான் காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆன்மா அமைதியா இருக்கா? உங்களுடைய ஆன்மா அமைதியா இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா?
உங்கள் அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு கணவர், உங்களுடைய அன்பு கணவர், நீங்க பேசுங்க உமா மகேஸ்வரி. உங்களுடைய அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? விஜி உங்கள் குரல் ஒலிக்கட்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஆசை. விஜயாகவே உங்களை பார்த்துட்டாங்க மக்கள், விஜயாவே உங்களை ரசிக்கிறாங்க. அந்த விஜயின் குரல் ஒலிக்குமா அப்படிங்கிறது மக்களுடைய ஆசை. ஆத்மோலகத்தில் உங்கள் முன்னோர்களை சந்தித்தீர்களா? உமா மகேஸ்வரி, ஆத்மோலகத்தில் உங்கள் முன்னோர்களை சந்தித்தீர்களா? ஆத்மோலகத்தில் நீங்கள் வணங்கும் கடவுள் யார்? ஆத்மோலகத்தில் நீங்கள் வணங்கும் கடவுள் யார்? ஆத்மோலகத்தில் நீங்கள் வணங்கும் உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உமா மகேஸ்வரி, உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களால் உங்கள் உறவுகளை பார்க்க முடிகிறதா? உங்களால் உறவுகளை பார்க்க முடிகிறதா? பொதுவாகவே எல்லா ஆத்மாக்களால் உறவுகளை பார்க்க முடியுமா? இல்லை குறிப்பிட்ட நேரம் மட்டும்? ஆத்மோலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தந்துலானி யார்? ஆத்மோலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தந்துலானி யார்?
ஆத்மோலகத்தில் இருக்கக்கூடிய கழுகை நீங்கள் சந்தித்தீர்களா? ஆத்மோலகத்தில் இருக்கக்கூடிய கழுகை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்களுடைய சீரியல் பயணத்தை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்தை சொல்வீங்க? உங்களுடைய சீரியல் பயணத்தை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்ல ஆசைப்ப? உங்களுடைய சீரியல் பயணத்தை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மறுபிறப்பு எப்போ? உங்களுடைய மறுபிறப்பு எப்போன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய மறுபிறவி எப்போ? உங்களுடைய மறுபிறவி எப்போ? உங்களுடைய மறுபிறவி எப்போ? உமா மகேஸ்வரி, உங்களுடைய மறுபிறவி எப்போ? ஆத்மூலகத்தில் உங்கள் முன்னோர்களை சந்தித்தீர்களா? ஆத்மூலகத்தில் உங்கள் முன்னோர்களை சந்தித்தீர்களா? ஆத்மூலகத்தில் உங்கள் முன்னோர்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா?
நீங்க இப்ப இருக்க பெண்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இப்ப இருக்க பெண் பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அவங்க பாதுகாப்புக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? இது முக்கியமான விஷயம். இப்ப இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? பொதுவாகவே ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஆத்மோலகம் இருட்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த இருட்டில் பொதுவாகவே ஆத்மூலகம் இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இருட்டில் ஆத்மாக்களுக்கு கண்கள் தெரியுமா? அந்த இருட்டில் ஆத்மாக்களுக்கு கண்கள் தெரியுமா? ஆத்மாக்களுக்கு பசி இருக்குமா? ஆத்மாக்களுக்கு பசி இருக்குமா? உமா மகேஸ்வரி, ஆத்மாக்களுக்கு பசி இருக்குமா? ஆத்மாக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி உமா மகேஸ்வரி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you all, thank you so much. நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நாம இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள். அன்பாலும் பண்பாலும் பாசத்தாலும் நெரித்து விட்டு இந்த உலகத்தை விட்டு செல்வோம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?